Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சென்னை சூப்பர் கிங்ஸில் யார் யாரெல்லாம் வந்து டீமில் இருக்காங்க, ஸ்குவாட் யார், பிளேயிங் லெவனில் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ பேட்டர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா கெய்க்வாட், எம்எஸ் dhoni, அடுத்தது டோவன் கான்வே, ராகுல் திரிபாதி, நெக்ஸ்ட்டு வந்து ஷேக் ரஷீத், வேனிஸ் பேடி, அடுத்தது வந்து ஆண்ட்ரூ சித்தார்த். ஸோ இதுவங்க தான் வந்து பேட்டர்ஸ். ஸோ இதில் வந்து விக்கெட் கீப்பிங் வந்து சொல்லவே வேண்டியதில்லை, எம்எஸ் dhoni தான் இருப்பார். ஸோ அதை வந்து நோ ரீப்ளேஸ்மெண்ட். அதே மாதிரி வந்து கேப்டன் வந்து ருத்துராஜ் கெய்க்வாட். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரச்சனையே கிடையாது. ஸோ அடுத்தது ஆல்ரவுண்டர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா, அடுத்து ரவிச்சந்திரன் அஸ்வின் புதுசாக உள்ளே வந்திருக்காரு. நெக்ஸ்ட் விஜய் சங்கர், சாம் கரன், அடுத்தது வந்து கம்போஜ், நெக்ஸ்ட்டு தீபக் ஹூடா, அடுத்து வந்து ஜெம்மி ஓவர்டன், நெக்ஸ்ட்டு வந்து ராமகிருஷ்ணா கோஸ், அடுத்து ரவீந்திர ஜடேஜா, சிவம் துபே இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பவுலர்ஸ், பவுலர்ஸில் வந்து கலீல் அகமது, நூர் அகமது, முகேஷ் சௌத்ரி, நெக்ஸ்ட் வந்து குர்ஜப்னீத் சிங் இருக்கார். அடுத்தது நேதன் எல்லிஸ், நெக்ஸ்ட் வந்து கமலேஷ் இருக்கார், நெக்ஸ்ட் வந்து ஸ்ரேயஸ் கோபால், நெக்ஸ்ட் வந்து பத்திரானா. ஸோ இதில் வந்து யார் யாரெல்லாம் வந்து பிளேயிங் லெவனில் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பிளேயிங் லெவனில் நமக்கு தெரிஞ்சு மூணு பவுலர்ஸ் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. மூணு பவுலர்ஸில் வந்து பத்திரானா கன்ஃபார்ம் இருப்பார். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா முகேஷ் சௌத்ரி இருக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கலீல் அகமது இல்லை நூர் அகமது யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. ஏன்னா வந்து நூர் அகமது எடுத்தால் ஃபாரின் பிளேயர்ஸ் இங்கேயே ரெண்டு வந்துடும். ஸோ ரெண்டு நாலே பேர் தான் ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்க முடியும். ஸோ அதனால் வந்து அதை யோசிப்பாங்க. ஸோ கலீல் அகமது இருப்பார், இல்லை நூர் அகமது யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆல்ரவுண்டர்ஸ். ஸோ ஆல்ரவுண்டர்ஸில் ரவீந்திர ஜடேஜா கண்டிப்பாக உள்ள இருப்பார். சிவம் தூபே வந்து இம்பேக்ட் பிளேயராக தான் இது வரைக்கும் விளையாண்டுருக்காரு. ஸோ சிவம் தூபே இம்பேக்ட் பிளேயராக விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. அடுத்தது வந்து ரச்சின் ரவீந்திரா. ஸோ ரச்சின் ரவீந்திரா உள்ள வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ரவீ ரவிச்சந்திரன் அஸ்வின் உள்ள வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பேட்டிங் வந்து ஓரளவுக்கு நல்லாவே பண்ணுவார். பவுலிங் ஓகே தான். பட் வந்து நம்ம பவுலிங் மட்டுமே நம்பி இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து ரவீந்திர ஜடேஜா இருக்கார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவிச்சந்திரன் அஸ்வினா இல்லை ரச்சின் ரவீந்திராவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். பட் விஜய் சங்கர், சாம் கரன்லாம் வந்து எல்லா மேட்ச்லேயும் உள்ளே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு மேட்ச்சில் சேஞ்சஸ்க்காக தான் உள்ளே வருவாங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் பெருசாக ஸ்குவாட் எப்போவுமே, அதாவது பிளேயிங் லெவன் எப்போவுமே மாற்ற மாட்டாங்க. ஸோ ஒன்ஸ் வந்து ப்ளே பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் யாராவது இன்ஜுரி போச்சு அப்படின்னா தான் வந்து மாற்றுவாங்க. இல்லைன்னா பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ஓவராக இருக்குது அப்படிங்கிறப்ப தான் மாற்றுவாங்க. ஸோ பார்க்கலாம் இதை என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அடுத்தது பேட்டிங். ஸோ பேட்டிங்கில் ருத்ராஜ் கெய்க்வாட், எம்எஸ் dhoni கண்டிப்பாக இருப்பாங்க.
அடுத்து வந்து ஓப்பனிங்க்கு வந்து கண்டிப்பாக கெய்க்வாடும் டோவன் கான்வேவும் இறங்குவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ பேட்டிங்கில் தான் வந்து கொஞ்சம் சொதப்பல்கள் இருக்குது. ஏன்னா வந்து சூப்பர் பிளேயர்ஸ் அப்படிங்கிறது யாரையுமே காணோம். ஸோ அப்போ வந்து ஒன்லி பேட்டர்ஸ் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து பெருசாக இல்லை. ஸோ அப்போது ருத்ராஜ் கெய்க்வாட், அடுத்து டோவன் கான்வே வந்து கண்டிப்பாக உள்ளே இறங்குவாங்க. ஷேக் ரஷீதெல்லாம் வந்து வருவாரா அப்படிங்கிறது தெரில. ஸோ அவங்க எல்லாம் உள்ளே இறங்குவாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட் தான். ஸோ அப்போ ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாடும் டோவன் கான்வே இறங்குவாங்க. ஒன் டவுன் ரச்சின் ரவீந்திரா இறங்குறதுக்கு சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. ரச்சின் ரவீந்திரா விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்தது வந்து சிவம் தூபே இறங்கலாம். சிவம் தூபேக்கு அப்புறம் வந்து ரவீந்திர ஜடேஜா, அதுக்கப்புறம் தான் வந்து எம்எஸ் dhoni உள்ளே வருவார். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பெருசாக பேட்டிங்க்கு நமக்கு வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.